ஜனாதிபதி கொடுத்த அதிரடி ஆதாரம்! உச்ச நீதிமன்றத்தின் தவறான தீர்ப்பு அம்பலம்! r.n.ravi பகிரங்க குற்றச்சாட்டு! மு க ஸ்டாலின் விவகாரத்தில் சிக்கிய நீதிபதி! திமுகவின் மேல்முறையீட்டு மனுவுக்கு செக். வணக்கம் நண்பர்களே. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே நடைபெற்று வந்த மசோதா ஒப்புதல் விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை சென்ற நிலையில் அதற்கு ஆளுநரின் அனுமதி இல்லாமலேயே உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தது. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மாநில அரசு அனுப்பும் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் மூன்று மாதத்தில் அதற்கு ஒப்புதல் கொடுத்தாக வேண்டும் என்றும் உத்தரவு போட்டார்கள். ஆனால் இதற்கு ஜனாதிபதி மாளிகை கடும் ஆட்சேபனை தெரிவித்தது. சட்டத்தில் அப்படி எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அங்கீகரிக்க முடியாத மசோதாக்களை கிடப்பில் போட்டுதான் ஆக வேண்டும் என்று எதிர்வாதம் செய்தார்கள். இந்த நேரத்தில் பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிக்க மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அந்த சட்டத்தை அவசரகதியில் அமலுக்கு கொண்டு வந்தார் மு க ஸ்டாலின். ஆனால் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்பவர் தமிழக அரசின் இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். அதை விசாரித்த நீதிபதிகள் துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிக்கக்கூடிய சட்டத்துக்கு இடைக்கால தடை போட்டார்கள். ஆனால் தமிழக அரசு அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனு மீதான விசாரணை நேற்று நடைபெற்றது. அப்போது பல்கலைக்கழக மானிய குழு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் துஷார் மேத்தா இதுகுறித்த சில தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது என்று சொல்லி இந்த வழக்கை தற்காலிகமாக ஒத்தி வைக்கும்படி கூறினார். என்றாலும் தமிழக ஆளுநர் ரவி சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் நாலு முக்கிய விஷயங்களை மேற்கோள் காட்டியுள்ளார். அது என்னவென்றால், பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்க முடியாது. மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரும் ஆளுநர்கள்தான். பல்கலைக்கழகத்தின் சட்ட விதிகளின்படிதான் ஆளுநர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால் அந்த அதிகாரத்தை மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடாது. இது மத்திய அரசின் பல்கலைக்கழக சட்ட விதிகளுக்கு எதிரானது என்று சொல்லி திமுக அரசு தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்யுமாறு ஆளுநர் தரப்பு கேட்டுக்கொண்டது. முக்கியமாக ஆளுநர் தாக்குதல் செய்த இந்த மனுவில் மாநில அரசு துணை வேந்தர்களை நியமிப்பது யுஜிசி விதிகளுக்கு எதிரானது என்றும் தெரிவித்தார்கள். குறிப்பாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் பல்கலைக்கழகங்கள் இருப்பதை கருத்தில் கொள்ளாமல் இந்த வழக்கில் மாநில அரசுக்கு அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்துவிட்டது என்பதை சுட்டிக்காட்டிய வழக்கறிஞர்கள் இதையே தான் ஜனாதிபதி மாளிகையும் சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் உச்சநீதிமன்றமோ மாநில அரசுகள் என்ன செய்தாலும் அதற்கு ஆளுநரோ ஜனாதிபதியோ தடை விதிக்க கூடாது என்று ஒருதலைபட்சமாக தீர்ப்பு சொல்லியிருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்பதற்காக நியமனம் செய்யப்பட்ட அதிகாரிகள் அரசியலமைப்பு அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. அதோடு நீதிபதிகளும் நியமனம் செய்யப்பட்டவர்கள்தான். அதே போல்தான் ஜனாதிபதி, ஆளுநர் போன்றவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம் என்பதற்காக அவர்கள் எப்படிப்பட்ட மசோதாவை தாக்கல் செய்தாலும் அதற்கு அனுமதி வழங்கிவிட முடியாது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு உடன்பட்டு இருந்தால் மட்டுமே ஒப்புதல் கொடுக்க முடியும். அதனால் ஆளுநர் ரவி மட்டுமின்றி ஜனாதிபதியும் கிடப்பில் போட்டு வைத்திருந்த மசோதாக்கள் விவகாரத்தில் தமிழக அரசுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று ஆளுநர் மாளிகை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். அதனால் துணைவேந்தர்கள் நியமனம் செய்யக்கூடிய அதிகாரத்தை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள இந்த மேல்முறையீட்டு மனு ஒப்புதல் கொடுக்காமல் அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ஆளுநர் தரப்பு நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டுள்ளது. இதனால் துணைவேந்தர் நியமனம் குறித்த மசோதாவுக்கு தாங்கள் ஒப்புதல் கொடுத்த போதும் கூட இப்போது அதற்கு மீண்டும் ஒப்புதல் கொடுக்க முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் சிக்கியுள்ளது. தாங்கள் கொடுத்த தீர்ப்பு தவறானது என்ற கோணத்தில் ஆளுநர் மாளிகை வழக்கறிஞர் பல சட்ட நுட்பங்களை எடுத்து வைத்ததால் தாங்கள் அளித்த தீர்ப்பு சரியானதுதான், அதில் தவறு இல்லை என்று சொல்ல முடியாத அளவுக்கு நீதிபதிகள் மேற்கொண்டு இந்த மனு குறித்து விசாரணை செய்யாமல் இந்த வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து விட்டார்கள். இதனால் இந்த மேல்முறையீட்டு மனுவில் கண்டிப்பாக திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்திருந்த மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அடுத்த செய்தி, நம்பர் ஒன் தமிழ்நாடா, மு க ஸ்டாலினுக்கு ஆளுநர் ரவி கொடுத்த நெத்தியடி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு அமைதி பூங்கா, இங்குள்ள மக்கள் எனது ஆட்சியில் மகிழ்ச்சியில் திளைத்து போயிருக்கிறார்கள் என்று பில்டப் அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார் என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் இன்று சுதந்திர தினத்தை ஒட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஆளுநர் ரவி. அதில் நமது நாட்டில் அறுபது சதவீதம் பேர் அரசு பள்ளியில்தான் படிக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு தேவையான அளவு கல்வி தரமாக கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் கல்வியின் தரம் சரிவடைந்திருக்கிறது. தரமான கல்வி இல்லாதால் ஒருபோதும் சமூகம் முன்னேற்றம் காண முடியாது. அதோடு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் என்பது அதிகரித்துவிட்டது. கஞ்சாவிலிருந்து ரசாயன போதைப் பொருளுக்கு இளைஞர்கள் மாறி வருகிறார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கிறது. இதை அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். இதை பின்னணியில் இருக்கும் நபர்களை கண்டறிந்து அவர்களை களை எடுக்க வேண்டும். அதிகாரத்தில் இருப்பவர்களின் பின்னணியில் உள்ள நபர்களே இது போன்ற போதைப் பொருட்களை புழக்கத்தில் விடுவது ஆபத்தான செயலாகும். குறிப்பாக பாலியல் குற்றங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அளவுக்கு போக்சோ வழக்குகள் பதிவாகியுள்ளன. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமை சம்பவங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் அதிகரித்துள்ளது. இதனால் பெண்களும் சிறுமிகளும் வீட்டை விட்டு வெளியே வரவே கடும் பயத்தில் இருக்கிறார்கள். இது போன்ற நிலை நீடித்தால் பொதுமக்களுக்கு ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி ஏற்படும், நம்பிக்கை இழந்து விடுவார்கள். வார்த்தைகளால் அவர்களுக்கு நாம் கொடுக்கும் நம்பிக்கையே செயல் வடிவத்தில் காட்ட வேண்டும். நாட்டில் நல்லாட்சி நடக்கிறது, நமக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கிறது என்ற எண்ணத்தில் பெண்கள் தைரியமாக பொதுவெளியில் நடக்க வேண்டும். இது போன்ற போதைப் பொருள் கலாச்சாரம் காரணமாகத்தான் நாட்டில் தற்கொலை முயற்சிகள் அதிகரித்து வருகிறது. போதைப் பொருள் பழக்கத்தினால் நரம்பு மண்டலம் பாதிக்கிறது.
இதனால் சாதாரண விஷயங்களை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை போன்ற ஆபத்தான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அதனால் அதற்கு மூல காரணமாக போதைப் பொருள் கலாச்சாரத்தை அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். இது போன்ற போதைப் பொருள் பழக்கத்தினால்தான் விபத்துகள் மட்டுமின்றி வன்முறை மற்றும் பாலியல் சம்பவங்களும் அளவுக்கு அதிகமாக நடந்து வருகிறது. அதனால் போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்திவிட்டால் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நல்ல வழி கிடைத்துவிடும். அதனால் அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநர் ரவி திமுக அரசுக்கு உரைக்கும்படி ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அறுபத்தைந்து லட்சம் பேரின் பட்டியலை வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றம் போட்ட உத்தரவு. பீகாரில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், போலி வாக்காளர்கள், விலாசம் மாறியவர்கள், இறந்து போனவர்கள் என அறுபத்தைந்து லட்சம் பேரின் பெயர்களை நீக்கி வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது இந்திய தேர்தல் ஆணையம். ஆனால் இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல மாநிலங்களில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். இதையடுத்து இந்த வாக்கு திருட்டு முறைக்கு வித்திட்டதே காங்கிரஸ் கட்சிதான் என்று அக்கட்சியை சார்ந்தவர்களே சொல்லி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது தேர்தல் ஆணையத்தின் இந்த வாக்காளர் திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி தொடர் போராட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் இன்று பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர்களை நீக்கியதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்றது. அப்போது நீதிபதிகள் கூறுகையில், பீகார் வாக்காளர் பட்டியலிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டது குறித்து விவரங்களை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக அவர்களை நீக்கப்பட்டதற்கான காரணம், அவர்கள் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் பெயர்கள், வயது குறித்து அனைத்து விவரங்களையும் தெரிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதனால் வருகிற பத்தொன்பதாம் தேதி இது குறித்து விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்யும் போதுதான் இதன் பின்னணியில் என்னென்ன நடந்துள்ளது என்பது முழுமையாக தெரியவரும்.
ஐநா சபை கூட்டத்துக்கு அமெரிக்கா செல்லும் முடிவை மாற்றிய பிரதமர் modi. அமெரிக்க அதிபர் donald trump இன் ஐம்பது சதவீத வரி விதிப்பு காரணமாக அந்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கருத்து மோதல் நிலவி வருகிறது. இதனால் தற்போது இந்தியா சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் கூடுதல் நெருக்கம் காட்டி வருகிறது. வர்த்தக ரீதியாக அந்நாடுகளுடன் உறவை வளர்த்துக் கொள்ள திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த மாதம் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொள்ள பிரதமர் modi க்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கூட்டத்துக்கு சென்றால் donald trump ஐ சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதனால் இந்த அழைப்பை பிரதமர் modi தவிர்ப்பதற்கு திட்டமிட்டுள்ளாராம். குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை இனிமேலும் அமெரிக்காவிடம் இறங்கிச் செல்ல வாய்ப்பில்லையாம். வேறு சில புதிய நாடுகளுடன் வர்த்தக ரீதியான உறவை வலுப்படுத்த திட்டமிட்டு வருகிறது. என்றாலும் கடந்த ஆண்டு ஐநா சபை கூட்டத்தின் போது இந்த ஆண்டு பிரதமர் modi பங்கேற்பார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தற்போதைய சூழல் காரணமாக அதை தவிர்க்கும் modi வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அனுப்பி வைக்கவும் திட்டமிட்டிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.